வாராரு வாராரு முருகன் வேல் கொண்டு வாலாட்டும் கூட்டமே வந்து பார் என்று.
என் அருமை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரர்கள் சகோதரிகளுக்கு, முருக பக்தர்கள், ஆன்மீக பெரியவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய வெற்றிவேல் யாத்திரையானது நவம்பர் 6ஆம் தேதி அன்று திட்டமிட்டபடி திருத்தணியிலே தொடங்கி பல்வேறு தடங்கல்களையும் சந்தித்து சென்னை, காஞ்சிபுரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், கோயம்புத்தூர் போன்ற அத்தனை மாவட்டங்கள்லேயும் நம்மளுடைய யாத்திரையானது மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த யாத்திரைக்கு தமிழகத்தில் பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், முருக பக்தர்களினுடைய பேராதரவு நமக்கு கிடைத்தது. அந்த பேராதரவோடு நம்முடைய யாத்திரை தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த நேரத்தில் சைக்ளோன் புயல் வந்தது. புயலினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நாம் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக நம்முடைய யாத்திரையானது முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டது. புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நம்மளுடைய சேவை பணி, நிவாரணப் பணிகளை மேற்கொண்டோம். இப்பொழுது நாம் வருகிற 7ஆம் தேதி அன்று நிறைவு விழா திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால் நாளைக்கு 5ஆம் தேதி சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம் ஆகிய பகுதிகளில் சாமி தரிசனம் செய்துவிட்டு திருச்செந்தூரில் நம்மளுடைய யாத்திரையை நிறைவு செய்ய இருக்கிறோம். ஆகையால் நம்மளுடைய யாத்திரையில் மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் கலந்து கொண்டு நம்மளுடைய யாத்திரையை நிறைவு செய்து வைக்க இருக்கிறாருங்க. ஆகையால் நாம் எப்படி நம்மளுடைய யாத்திரைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பையும் எங்களுடைய அன்பையும் கொடுத்தீர்களோ அதே போன்று நிறைவு நிகழ்ச்சிக்கு அலைகடலென திரண்டு நீங்கள் வாருங்கள். நாம் இரண்டாம் சூரசம்ஹாரம் செய்வதற்காக தயாராகிக் கொண்டு அனைவரும் திருச்செந்தூர் நோக்கி வாருங்கள் என கேட்டுக்கொண்டு, இந்த யாத்திரையினுடைய வெற்றி நாம் சட்டமன்றத்திற்கு செல்வதற்கான முதல் வெற்றியாக இருக்கப் போகிறது. ஆகையால் இந்த யாத்திரை நிறைவு நிகழ்ச்சியில் தாங்கள் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.